சிம்ம ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவுல ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் தாங்க பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி முதன்முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சிம்ம ராசி, சிம்மம் அப்படின்னாலே ஆளுமை திறன் அதிகமா இருக்கக்கூடியவங்கன்னு நினைக்கிறாங்க. ஆனா அடுத்தவங்களுடைய மனதை கூட கட்டுப்படுத்தாம அடுத்தவங்களுக்காக வாழக்கூடியவங்களும் சிம்ம ராசிக்காரங்க தான். யாரோ ஒருத்தவங்க எங்கேயோ கஷ்டப்படுறத நினைச்சு வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு அதனாலேயே வாழ்க்கையில பல நேரங்கள்ல மன வருத்தத்தோடு இருக்கிறவங்களே சிம்மராசிக்காரங்க தான். சிம்மத்துக்கு என்னதான் ஆளுமை திறன் அப்படிங்கிறது அதிகமா இருந்தாலுமே அன்புனால அதிகமா கட்டுப்படுத்தப்படுறாங்க. ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு வாழ்க்கையில ஒரு சின்ன கஷ்டமாவது அனுபவிக்காம இருக்கிறவங்கன்னா சிம்மராசிக்காரங்க. இப்போ கண்டக சனி நடக்குது, பத்துல குரு வக்ரமாயிருக்காரு, இதெல்லாம் கூட தள்ளி வச்சிருங்க. ஒரு பொதுவாவே குழந்தையிலிருந்து சிம்மம் நல்லா இருக்கா அப்படின்னா நிறைய பேர் நல்லா இல்லை அப்படின்னு சொல்றாங்க. மகம், பூரம், உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரங்கள் தான். அதிபதி சூரியன். ஒரு பவர்ஃபுல்லான ஜாதகமே வந்து சில நேரத்துல ஜீரோக்கு ஏன் போகுது அப்படிங்கிற விஷயமும் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோங்க. சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தனக்குன்னு வாழாம தன்னை சுத்தி இருக்கவங்களுக்காக வாழக்கூடியவங்க. பிரச்சனையை தவிர்க்கணும் அப்படின்னு போராடுவாங்க. ஒரு பிரச்சனையை பெருசுபடுத்தணும் அப்படிங்கிறது அவங்களுக்குள்ள கிடையவே கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் பிரச்சனையில வந்து பதில் சொல்லாமையே கிளம்பிடுவாங்க. ஆனா ரொம்ப சண்டை போடுறவங்களுக்கு பதில் சண்டை போடக்கூடியவங்களும்னா இந்த சிம்ம ராசிக்காரங்க தான். ரொம்பவே வெளிப்படையான மனுஷங்க. மனசுல இருக்கிறத வெளிப்படையா சொல்லிட்டு பேசிட்டு போயிடுவாங்க. குடும்ப வாழ்க்கையில அதிகமாக பிரச்சனையை சந்திக்கக்கூடியவங்க. இந்த பணம் காசு அப்படிங்கிற விஷயத்துல அதிகமா ஏமாந்தவங்க. அன்புனால அதிகமா காயப்பட்டவங்களும் இந்த சிம்மராசிக்காரங்க தான். ஆனா என்னதான் ஒரு விஷயத்துல ஒருத்தவங்க அடிபட்டாலுமே அடுத்த வாட்டி என்ன செய்வாங்க, நம்ம உஷாரா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா? ஆனா சிம்மராசிக்காரங்களுக்கு மட்டும் திரும்ப திரும்ப அடிபட்டுக்கிட்டே இருக்கும். காரணம் என்னன்னா, ஒருத்தவங்க மேல வச்சிருக்க நம்பிக்கையும் அன்பும் அவங்களுக்கு செஞ்ச துரோகமாகவே இருந்தாலுமே அதை திருப்பி அதை மறந்து ஏத்துக்கக்கூடிய தன்மை சிம்மராசிக்கு மட்டும்தான் இருக்கு. சிம்மம் வந்து ஒரு சாதாரண ராசின்னு எடுத்துக்க கூடாது. மறப்போம் மன்னிப்போம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையே மனசார உள்ளத்துல இருந்து சொல்லக்கூடிய ராசினாலே அது சிம்ம ராசிக்காரங்க தான். இந்த சிம்ம ராசிக்காரங்க வந்து நம்மளை ஆசீர்வாதம் பண்றாங்க அப்படின்னா நமக்கு பாக்கியம். ஏன்னா முடிஞ்ச வரைக்கும் ரொம்பவே வெளிப்படையா பேசிடுவாங்க. இல்லை நான் உன் கூட சாப்பிட வரமாட்டேன், உன் கூட பேச மாட்டேன் அப்படிங்கிறது ரொம்ப வெளிப்படையா பேசுவாங்க. அப்படி அவங்க வெளிப்படையா பேசி உங்களை வந்து அவங்க ஆதரிக்கிறாங்க அப்படின்னாலே அது ஒரு வரம் தான்.
ஒரு குல தெய்வமும் ஒரு முன்னோர்களும், இன்னும் சொல்ல போனா சிம்ம ராசிக்காரங்களுடைய ஒரு ஆசீர்வாதம் கிடைச்சா எந்த ராசிக்காரங்களுக்கும் குழந்தை அமைப்பு உண்டு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு குழந்தை சிம்மராசியா இருக்குன்னா அந்த சிம்மராசி குழந்தை அந்த காலடியை எடுத்து தன்னுடைய கணவன் மனைவியோட தலையில வச்சுது அப்படின்னா நூறு சதவீதம் குழந்தை இல்லாதவங்க பத்து வருஷமா இருந்தாலுமே அவங்களுக்கு குழந்தை பிறக்கும். நீங்க வேணா செக் பண்ணி பாருங்க, அவ்வளவு பவர்ஃபுல்லானவங்க சிம்மராசிக்காரங்க. அதே மாதிரி ஒரு பிரச்சனைன்னு வந்துடுச்சு, ரொம்ப வந்து ஆஹ் இல்லை இந்த தவறான முடிவு எடுக்கலாம் அப்படிங்கிற லெவலுக்கு இருக்காங்க அப்படின்னாலுமே அடுத்தவங்களை நம்மளை பார்த்து வருத்தப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முகத்தை ரொம்ப சந்தோஷமா வச்சிருப்பாங்க. மனசுல இருக்க எந்த ஒரு காயத்தையும் அவ்வளோ சீக்கிரம் வெளியே காட்டிக்க மாட்டாங்க. ஆனா தனியா விட்டா அழுது கூட அழுதுருவாங்க. அவங்களுடைய இதயம் அந்த அளவுக்கு பலவீனமா இருக்குமா அப்படின்ற டவுட்டு நம்மளுக்கே இருக்கும். அதே மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ராசி, ஏதாவது ஒரு விஷயத்த செய்யணும், ஏதாவது ஒரு விஷயத்த கத்துக்கணும், நம்ம ஏதாவது ஒரு விஷயத்துல அப்டேட் ஆயிக்கணும் அப்படிங்கிற விஷயம் அதிகமாக இருக்கக்கூடியவங்க. இது போதும் அப்படிங்கிற மனநிலை கிடையவே கிடையாது. ஏன்னா நிறைய கலெக்டர்ஸ், ஒரு பெரிய இடத்துல டாக்டர்ஸ், லாயர்ஸ், ஏன் நீங்க எந்த துறையிலுமேயே ஒரு ஹெச்ஆர் குவாலிட்டி உள்ளவங்க யாருன்னா சிம்ம ராசிக்காரங்க தான். ஒருத்தவங்க கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசணும், யார் அவங்க அப்படிங்கிறத ரொம்ப துல்லியமா தெரிஞ்சவங்க வந்து இந்த சிம்மராசிக்காரங்க தான். சிம்மராசிக்காரங்க நிறத்தால் என்றுமே வேறுபட மாட்டாங்க, குரத்தா குணத்தாலையும் என்றுமே வேறுபட மாட்டாங்க. அதே நேரத்துல சிம்மராசிக்கு பிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னா விட்டு கொடுத்து போறது. எல்லா விஷயத்துக்கும் விட்டு கொடுத்து போகணும்னு சொல்ல மாட்டாங்க. ஆனா நியாயமான எந்த ஒரு விஷயத்துக்குமே விட்டு கொடுத்து போறக்கூடிய மனநிலை இருக்கு. இவங்க கிட்ட இன்னும் ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா எதற்குமே கவலைப்படாம எதையும் சமாளிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையில வாழக்கூடியவங்க. ஒரு விஷயம் வந்து நாளைக்கு பயப்படுற மாதிரி இருக்கு அப்படின்னா அதை பத்தி பெருசா யோசிக்கவே மாட்டாங்க. அதை சமாளிச்சு கொண்டு வந்துடலாம், நம்மளால முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கை உடையவங்க. அதே மாதிரி ஒரு சில இடத்துல வந்து போய் பேசுவாங்க. எப்படி பேசுவாங்க, இவங்க வந்து அவ்வளோ சீக்கிரம் யாருக்குமே வந்து அடிமையாக மாட்டாங்க, யார் பேச்சையும் வந்து கேட்கவும் மாட்டாங்க. இவங்களுக்கு இவங்க வந்து யோசிக்கிறத வந்து யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாது. இவங்க மனசுல என்ன இருக்குன்னு யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாது. ஆனா வெளியில ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்லுவாங்க, உன் பேச்சை கேட்டிருக்க, நீ சொல்றதுதான் நான் கேட்கிறேன், நீ சொல்ற மாதிரி தான் நான் வாழ்றேன்னு சொல்லுவாங்க. இன்னமும் வந்து மகரத்தையோ அல்லது மீனத்தையோ திருமணம் செஞ்சவங்களாக இருந்தாங்க அப்படின்னா ஆமா சாமி அப்படின்னு போட்டே வந்து வாழ்க்கையை ஓட்டிப்பாங்க. ஏன்னா ஒத்து போகாதுன்னு தெரிஞ்சிருச்சா வேற என்ன பண்றது? ஆனா உள்ளுக்குள்ள இவங்க நினைக்கிறது வேற மாதிரி இருக்கும். இந்த ஒரு இடத்துல நிறைய பொய். அதே மாதிரி குருவின் ஆதிக்கம் அதிகமா இருக்கக்கூடியவங்க. ஏன்னா லாஸ்டா ஒரு விஷயம் என்னன்னா குரு வந்து இவங்களுக்கு அவ்வளோ சீக்கிரமா எந்த ஒரு நல்ல விஷயத்தையுமே பண்ணவே மாட்டாரு. சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த பதிவு, இப்போ நான் சொல்லக்கூடிய பதிவு ரொம்பவே பயனுள்ளதா இருக்க போகுது. ஏன்னா சிம்மராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்கும் அதிகமாக குரு வழிபாடு செய்கிறது ரொம்பவே நல்லது. நிறைய வழிபாடு, தட்சிணாமூர்த்தி, வியாழக்கிழமை அன்னைக்கு குரு வழிபாடு, அப்படி இல்லைன்னா ஜீவ சமாதிகள் போங்க. இந்த மாதிரி நீங்க நிறைய போகும் பொழுது உங்களுக்கு குரு வந்து ரொம்ப ஃபேவரட்டா இருக்கணும். ஏன்னா ஐந்தாம் வீட்டு அதிபதி குரு, ஆறுல குரு நீச்சம் அடைகிறாரு. ஸோ குருவை வணங்கும் பொழுது உங்களுக்கு எதிரிகள் பிரச்சனை, உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கடன் பிரச்சனைகள் வரவே வராது. எட்டுல குரு பகவான் வீடு, அஷ்டமாதிபதியும் குரு பகவான் தான். அப்போ குரு பகவானை நீங்க அதிகமா வணங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்படாது. அதே நேரத்துல தேவையில்லாத மன வருத்தங்கள் ஏற்படாதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய பன்னெண்டாம் இடத்துல குரு பகவான் உச்சமாகறாரு. ஸோ விரயங்கள், சுப விரயங்கள் ஏற்படும். நீங்க என்னதான் பிஸ்னஸ்ல போயிட்டு கோடி கோடியா சேர்த்து வச்சாலுமே அந்த சுப விரயங்கள் அப்படிங்கிறது ஏற்படாமல் இருக்கவே இருக்காது. அப்போ குரு வழிபாடு அப்படிங்கிறது சிம்மராசிக்காரங்க பண்ணாங்க, வழிபாடு செஞ்சாங்க அப்படின்னா ரொம்ப வந்து ஸ்ட்ராங்கா ஒரு விஷயம் கிடைக்கும். சிம்மராசிக்காரங்க கிட்ட இன்னும் ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா அவங்களுடைய நினைப்பு சிந்தனையினால அடுத்தவங்க கண்டிப்பா பயன்பெறுவாங்க. இப்போ இந்த பயன் அப்படிங்கிறதுக்கு ஒரு மூன்று விஷயங்கள் இருக்கு. அதாவது அந்த சிம்மராசிக்காரங்களுக்கு உபயோகமான பயன். ஏன்னா சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இன்னொரு விஷயம் என்னன்னா ரொம்பவே வந்து ஒரு நகைச்சுவை உணர்வு உடையவங்க. தன்னை சுத்தி இருக்கவங்க எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும், கலகலப்பா வச்சுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. சிம்மராசிக்காரங்க வந்து ஒரு பத்து பேர் இருக்காங்க, அதுல ஒரு ஒரு ஆள் சிம்மராசிக்காரங்களா இருந்தா கூட அந்த பத்து பேருக்கும் சந்தோஷமா இருப்பாங்க அப்படிங்கிறது நியதி. சிம்மராசியில பிறந்தவங்க ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எதிர்பாலினம் வந்து கூட அதிகமா இருப்பாங்க. இப்போ சிம்மராசிக்காரங்க வந்து ஒரு பெண்ணா இருக்கும் பொழுது நிறைய ஆண் நண்பர்கள் அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி சிம்மராசிக்காரங்க பெண்ணா இருக்கும் பொழுது அதே மாதிரி இவங்க கிட்ட ஒரு பெரிய விஷயம் என்னன்னா இவங்களுக்கு உதவி அப்படிங்கிறது நிறையவே பண்ணுவாங்க. ரத்த தானம் அதிகமா பண்ணுவாங்க. பணம் சம்பந்தப்பட்ட உதவியை தவிர மீதி எந்த உதவியா இருந்தாலும் மற்றவங்களுக்கும் பண்ணுவாங்க. சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் காதல் அதிகமா இருக்கும். ஒரு காதலை தோத்தாலுமே கூட அடுத்த காதலுக்கு உடனே ரெடி ஆயிடுவாங்க. ஒரு காதல் முடிஞ்சிட்டு அடுத்த காதலுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்க மாட்டாங்க. அதே மாதிரி திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது சிம்மராசிக்கு எடுத்துக்கிட்டா மோஸ்ட் வந்து வெளிநாட்டுல இருந்து வெளியூர்ல இருந்து அதிகமாக இவங்க வந்து செலக்ட் பண்ணுவாங்க. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா அதிகமாக வெளிநாட்டுல வாழக்கூடியவங்களும் சிம்மராசிக்காரங்க தான். சிம்மராசிக்காரங்க கிட்ட இன்னொரு ஒரு நல்ல விஷயம், இவங்களுடைய மனசை யாருமே புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஆனா இவங்க அடுத்தவங்களுடைய மனசுல இருந்து அவங்களுடைய உள்ளுணர்வு என்ன யோசிக்குது அப்படிங்கிறது வரைக்கும் புரிஞ்சுப்பாங்க. அடுத்தவங்கள ரொம்ப துல்லியமா புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு என்ன தேவை, எப்படி தேவை, நம்ம கரெக்டா இருப்போம் அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா? ஏன்னா ஒரு சிம்மராசிக்காரங்களால ஒரு வீட்டையும் சமாளிக்க முடியும், ஒரு நாட்டையும் சமாளிக்க முடியும் அப்படின்னா மனதுல வந்து தேவை என்ன அப்படிங்கிறத புரிஞ்சு பேசுவாங்க. இப்போ ஒரு சிம்மராசிக்காரங்க வந்து பொய் சொல்றாங்க அப்படின்னா அந்த பொய்யால ஒரு பத்து பேர் சந்தோஷம் அடைகிறாங்களா, சரி பரவாயில்ல போ, பொய் தானே சொல்லிட்டு போவோம் அப்படின்னு நினைப்பாங்க. மனசுல இன்னுமே காயங்கள் வலிகள் எது இருந்தாலுமே சரி, அவங்களுக்கு ஒரே ஒரு விஷயம், அந்த நேரம் அந்த நாள் அந்த நிமிஷம் சந்தோஷமா இருந்தா போதும்னு நினைப்பாங்க. இப்போ நம்ம அதிகமாக வந்து பயணம் செஞ்சால் ட்ராவல் பண்ணால் நம்மளுக்கு எப்படி இருக்கும், ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனால் சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அதிகமாக ட்ராவல் பண்ணால் சந்தோஷப்படுவாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு உடையில வரணும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும், யாரை பார்த்தாலுமே நீங்கள் அழகாக இருக்கீங்கன்னு சொல்லணும் அப்படின்னா உள்ளுக்குள்ளே ஆசைப்படுவாங்க. சிம்மராசிக்காரங்க அதிகமாக பர்ஃப்யூம் யூஸ் பண்ணுவாங்க, அதிகமாக ட்ரெஸ்ஸிங்ஸ் வச்சுருப்பாங்க, அதிகமாக சாப்பிடுவாங்க. வெரைட்டி அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். இது எல்லா விஷயத்துலையுமே பொருந்தும். அவங்களுக்கு ஒரே மாதிரி எந்த விஷயமும் நடக்கக்கூடாது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நடக்க நடக்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பார்க்க பார்க்க அவங்களுடைய மனசில் அவ்வளவு சந்தோஷம் வரும். அதே மாதிரி லேட்டஸ்ட்டு டெக்னாலஜிக்கு அப்டேட் ஆகணும். ஒரு வாட்ச் அப்படிங்கிறது ஒரு வாட்ச்லேயே வந்து ஃபோன் பேசுகிற அளவுக்கு வந்துருச்சா அதை கட்டணும்னு ஆசைப்படுவாங்க. சப்பல்லே பெஸ்ட்டாக அதை போடணும்னு ஆசைப்படுவாங்க. ஷர்ட்லேயே பெஸ்ட்டாக இருக்கா அதையும் போடணும்னு ஆசைப்படுவாங்க. எதில் ரொம்ப சுவாரஸ்யம், எதில் ரொம்ப புதுமைத்துவம் இருக்கிறதோ அதை தேடி அதை உபயோகப்படுத்தி கொள்கிறவங்க யாருன்னா அது சிம்மராசிக்காரங்க தான். இப்போது இதுக்கு முன்னாடி பதிவும் நம்ம சிம்மராசியை பற்றி போட்டிருக்கோம். அந்த பதிவு இன்னும் பார்க்கல அப்படின்னா பார்த்துட்டு வாங்க. முக்கியமான மூன்று விஷயங்கள் அப்படின்னு போட்டிருக்கோம். இப்போது அடுத்த பதிவுலேயும் ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயத்தை சிம்மராசிக்காரங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.